வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே மனசும் சரி உடலும் சரி கொஞ்சமும் ஒத்துழைப்புங்கிறது தந்திருக்காது. அப்பப்போ ஒரு குழப்பமான மனநிலை. குழப்பம் ஏன் ஏற்படுதுன்னா அவங்க மேல வீணான பழி எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இதனாலேயே மனசஞ்சலங்கிறது ஏற்பட்டிருக்கும். என்ன ஒரு வேலையா இருந்தாலுமே அதில் ஒரு நிலையை செய்யப்பட முடியாத நிலையில இருந்திருப்பீங்க. குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, தொழில் செய்ய இடத்துல ஒரு கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறதுன்னு தொடர்ந்து உங்க உங்க வாழ்க்கையில நிறைய நஷ்டங்களை நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை தான். அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்குமே உங்க ராசி அதிபதியை அமைஞ்சிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு படிப்பினைகள் நிறைய கொடுப்பார். இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். அதிகப்படியான சிரமங்கிறது ஏற்படாது. கொஞ்சம் நீங்க கவலைப்படாம செயல்பட்டு வாங்க. மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்த்துட்டாவே உங்களுக்கு இந்த காலங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த காலத்துல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பேச்சுவார்த்தையில நீங்க கவனமா இருக்கணும். குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, வெளி வட்டாரங்களும் சரி, பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரக்கூடிய நேரம். அதனாலதான் நீங்க பேசக்கூடிய பேச்சு ஒவ்வொன்றுமே கவனமா பேசுறது நல்லது. அதே மாதிரி பொதுவாகவே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சின்னவங்க பெரியவங்க ஏழை பணக்காரன் வித்தியாசம் இல்லாம எல்லாருமே ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்க. இந்த குணத்தாலேயே உங்க குடும்ப வாழ்வுங்கிறது இனி தொடர்ந்து ஒரு திருப்திகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது. பொருளாதார நிலையுமே உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த காலத்துல தொடர்ந்து சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கிறதால முதல்ல கிடைச்ச வேலையில நீங்க வேலை செய்ய பாருங்க. இருக்கக்கூடிய வேலையில இருந்துகிட்டே நீங்க புதிய முயற்சிகளை செய்யலாம். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல புதிய முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முன் அனுபவம் இல்லாத விஷயத்துல நீங்க கையில் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கேட்டு செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமா ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். வேலை ரீதியா பாக்குறப்ப உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் வேலை சுமைங்கிறது அதிகமா இருக்கும். தொடர்ந்து வேலை சுமை அதிகமா இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஆதாயங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பண பிரச்சனை சில நேரம் நெருக்கடியா இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு சிலருக்கு நீங்க கேட்ட இடத்துல எல்லாமே கடன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பழைய கடன் அடைக்க புதிய கடனை வாங்கக்கூடிய நிலையில இருந்திருப்பீங்க. இனி தொடர்ந்து நீங்க யாருக்குமே தேவையில்லாத கடன் கொடுக்கறதோ கடன் பெறதோ வேண்டாம். வரக்கூடிய பொருளாதாரங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அடையக்கூடிய நேரம். ஒரு புதிய முதலீடு எல்லாமே செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்கிறதால இந்த காலத்துல நீங்க கடன் பெறதையும் கடன் கொடுக்கறதையும் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சின்ன பிரச்சனையா இருந்தாலுமே உடனடியாக நீங்க மருத்துவரை கலந்து ஆலோசனை செஞ்சுக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி, சின்ன சின்ன காய்ச்சல் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த பதினைந்து நாட்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
கடின உழைப்புக்கு பெயர் போன கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க உழைப்புக்கு அஞ்ச மாட்டீங்கன்னு சொல்லலாம். இந்த காலத்துல தொடர்ந்து நீங்க கடின உழைப்பு கொடுக்க வேண்டிய வாரமா அமைஞ்சிருக்குது. சாதிக்கக்கூடிய திறமைங்கிறது அதிகரிக்கும். இதனால நினைச்சதை உங்களால சாதிக்க முடியும்னு சொல்லலாம். ராசி அதிபதி சனி பகவான் சூரியனோட பார்வையோட இணைஞ்சிருக்கிறதால இது சகாயமான வாரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி தரும். உங்களுக்கோ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ பொறுத்த வரைக்குமே அரசு வேலை முயற்சி எல்லாமே இந்த காலத்துல நீங்க செய்யலாம். தொடர்ந்து ஒரு பதவி உயர்வோடக்கூடிய இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது தொழில் ரீதியாகவும் சரி, ஒரு இடமாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி இந்த காலத்துல ஏற்படலாம். தொடர்ந்து தொழில் பொறுத்த வரைக்குமே ஒரு கருத்து வேறுபாடு கூட்டாளிகளோட ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே மறைஞ்சு இனி ஒற்றுமை ஏற்படக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு வேலை ரீதியா நீங்க விடுபட்ட ஒரு சொந்த தொழிலை மீண்டும் துவங்கக்கூடிய எண்ணம் தோன்றலாம். பிள்ளைகளோட முன்னேற்றம் தொடர்ந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய நேரம். பிள்ளைகள் உங்க மனமறிந்து செயல்படுவாங்க. பிள்ளைகளோட திறமை கண்டு நீங்க மனமகிழக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த பதினைந்து நாட்களுக்கு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். துணை வழி ரீதியா சொத்துல ஏற்பட்டிருந்த ஒரு கருத்து வேறுபாடு பகைங்கிறது இனி நீங்கும். அதே மாதிரி சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், ஒரு சாதகமான தீர்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்துமே செலவு இல்லாம கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பண வருமானம் ஒரு சில பக்கம் இருந்தாலுமே அடுத்த கட்டமே ஒரு செலவுங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்படலாம். அதே மாதிரி அத்தியாவசியமான செலவாக இருந்தால் மட்டும் செய்ய பாருங்க. செலவுகளை குறைச்சி சேமிக்கிறதுல அதிக கவனம் இந்த காலத்துல செலுத்துனீங்கன்னா வரக்கூடிய காலத்துல உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருக்குமே இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான பலன் தான். என்ன ஒண்ணு, நீங்க கொஞ்சம் கடின உழைப்புங்கிறது இந்த காலத்துல செய்ய வேண்டியதா இருக்கும். அதாவது வேலை சுமை அதிகமா இருக்கும். அதே போல நீங்க இந்த காலத்துல பேச்சுவார்த்தையில கவனமா இருக்கணும். அதே மாதிரி இந்த காலத்துல நீங்க சரியான நேரத்துக்கு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. தொடர்ந்து பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. விநாயகர் பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. சனிக்கிழமை நாட்கள்ல சனீஸ்வர பகவானுக்கு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சனிக்கிழமை நாட்கள்ல சனி ஹோரையில சிவபெருமான வழிபாடு செய்யறதுமே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கரும்புச்சாறு அபிஷேகம் செஞ்சு விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாமே நீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இனி குடும்ப ரீதியா ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபத்தால பிரிஞ்சிருக்கக்கூடியவங்க கூட கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே ஒற்றுமைங்கிறது ஏற்படக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. கடின உழைப்புக்கு மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டா விளங்கக்கூடிய உங்களுக்கு இனி நீங்க எளிமையா இருக்கக்கூடிய எண்ணம் உங்க மனசு ஏற்படும். ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இப்ப நடுத்தர பலனை தான் தர இருக்கிறாங்க. ராசிநாதன் சனி ரொம்ப அனுகூலமான நிலையில தான் இப்போ உங்களுக்கு இருக்கிறாங்க. எதுலையுமே ஆதாயம் கிடைக்கும், பேச்சு திறமை அதிகரிக்கும். இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் எதிர்பாலினத்தவரோட பழக்கிறப்ப கவனமா இருந்துட்டு வர பாருங்க. நண்பர்கள் மூலமா உங்களுக்கு இந்த காலத்துல உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய கூட்டாளிகளை அனுசரித்து போகிறது தான் இந்த காலத்தில் நல்லது. கொஞ்சம் உங்களை பற்றின விமர்சனம் இந்த காலத்தில் ஏற்பட்டாலுமே அதை எல்லாமே புறந்தள்ளுங்க. வியாபார ரீதியாக நீங்கள் முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் சில நேரம் தள்ளி போனாலும் தொடர்ந்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு எல்லாமே சாதகம் தான். அதனால மனசுல இந்த குழப்பம் பதட்டங்கிறத தவிர்க்க பாருங்க. குடும்பத்துல தொடர்ந்து அமைதி ஏற்படும். கணவன் மனைவி நெருக்கங்கிறத அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. பிள்ளைகளால உங்களுக்கு அனுகூலமான பலன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்ற துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நீங்க என்னைக்கோ செஞ்ச வேலைக்கு எல்லாமே இப்ப பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எந்த ஒரு துறையா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, மனம் விட்டு நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது அடுத்தவங்களையும் ஆச்சரியப்படுத்த வகையில தான் இருக்கும். பல வகையில் நீங்க சாமர்த்தியமா காரியங்களை செஞ்சு வெற்றி பெற போறீங்க. ஏன்னா உங்களுடைய மதிப்பு நுட்பத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு சிறப்பான மதிநுட்பம். இதனால எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது ஏற்படும். ராசி அதிபதி சனியோட சஞ்சாரம் மூலமா சாமர்த்தியமான பேச்சாலமும் உங்களால பல ஆதாயங்களை இந்த காலத்துல உண்டு பண்ண முடியும். பண வரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடியவங்க இந்த மனசுல தேவையில்லாத எண்ணத்தை இல்லாம விட்டுட்டு மனசை ஒருமுகப்படுத்துங்க. தொடர்ந்து பாடங்களை அதிக கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. இதனால உங்களுடைய கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து உங்களுடைய மேலிடத்திலிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. செய்யக்கூடிய தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த போட்டிங்கிறது குறையும். வியாபார விஷயமா பயணங்கள் மட்டும் இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன் எல்லாமே ஆரம்பத்துல கொஞ்சம் தாமதமா இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய காலங்களில் ஒரு சாதகமான முடிவு ஏற்படும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல புதிய ஜீவன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு, அதாவது குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல ஏற்படலாம். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஒரு அன்புங்கிறது இந்த காலத்துல அதிகரிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி கூடுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பேச்சுவார்த்தையின் மூலமாகவே அடிக்கடி சண்டை போட்டுட்டு வந்த உங்களுக்கு கூட ஒரு இணக்கமான சூழ்நிலை தான். பிள்ளைகளால தொடர்ந்து நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பிள்ளைகளோட திறமை உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் வேலை சுமை அலைச்சல் கொஞ்சம் இருக்கலாம். செலவு ஏற்படாம இருக்கணும்னா கொஞ்சம் சேமிக்கக்கூடிய பழக்கம் வச்சிருக்க பாருங்க. இந்த காலத்துல செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இயல்பாகவே உங்களுக்கு இந்த காலத்துல சேமிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை நீங்க உடனடியாக செயல்படுத்துறது நல்லது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த போட்டி எல்லாமே நீ படிப்படியா நீங்கக்கூடிய வாய்ப்பு. இந்த காலத்துல நீங்க சரியான திட்டமிடலோட களமிறங்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பு. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலுமே கொஞ்சம் நேரம் எடுத்து நீங்க அதை செயல்படுத்த பாருங்க. தீர ஆலோசனை செஞ்சு செஞ்சீங்கன்னா அதுல ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் கிடைக்கும். மனசுல தொடர்ந்து தன்னம்பிக்கை உண்டாகி இருக்கிறதால எல்லா கஷ்டமும் படிப்படியா நீங்கக்கூடிய நேரம். எதிர்பார்க்கக்கூடிய காரியம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். வீண் அலைச்சல் மட்டும் அப்பப்ப இருக்கலாம்.
எதிர்பாராத செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு புதிய விஷயமா இருந்தாலும் சரி, அதை செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்ய பாருங்க. மன அமைதி பாதிக்கிற மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் ஈடுபட வேண்டாம். அப்படியே ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தாமே அதுல இருந்து நீங்க விட்டு விலக பாக்குறது தான் நல்லது. மொத்தத்துல கும்பராசி அன்பர்களுக்கு பெரும்பாலானவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலி மனையில வீடு கட்டக்கூடிய எண்ணங்கிறது தொடர்ந்து நிறைவேற போகுது. குடும்பத்தை நிர்வாகத்தை திறம்பட நடத்தி நல்ல பேர் வாங்க போறீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே பெரிய பொறுப்பு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். யாரா இருந்தாலுமே நீங்க ஒண்ணு போல பாவிக்கக்கூடிய இந்த குணத்தாலேயே உங்களை எல்லாருமே பிடிக்கக்கூடிய காலமா அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க வெள்ளிக்கிழமை நாட்கள்ல அம்மன் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியா தொழில் ரீதியா உங்களுக்கு ஒரு நல்ல அடித்தளம் ஏற்படக்கூடிய நேரம். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லாருமே இந்த காலத்துல உங்களுடைய முயற்சிகளை செஞ்சிடலாம். ஆனா முன் அனுபவம் இல்லாத விஷயங்களை மட்டும் இந்த காலத்துல தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த பதினைந்து நாட்களுக்குமே உங்களுக்கு ஒரு நல்ல பேர் எடுக்கக்கூடிய நேரம், தொழில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும்.